ஆமா, அது
நீ மட்டும் தலைமையில் ஓடி ஓடி என்ன?
ஆமா, ஆரம்பத்துக்கு என்னவா திருமணம்?
என்னப்பா? ஆமாப்பா, திருமணம் வேண்டுமா?
எனக்கு திருமணம் வேண்டுமாமா? ஆமா.
அப்படியா?
ஆமா.
எந்த நாட்டு இளவரசி?
பெண்ணை நீ பார்க்க வேணாம், நானே பார்த்துட்டேன்.
ஆ, ஏன் நீயே பார்த்துட்டியா?
அந்த பொறுப்பு உனக்கு வைக்கல, அந்த பொறுப்பு உனக்கு வைக்கல.
வாங்க போறோம். ஆமா,
ஏன்டா?
நீ திருடனுக்கு போனது எங்கேயோ கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
டேய் வச்சனா
அப்ப எங்க அப்பா திருடனா?
ஆஹா, திறமசாலிக்கு போறது.
ஏ ஆமா
மகனே, எத்தனை நாட்டு இளவரசிகள் உனக்காக காத்திருக்கும் போது
ம்
ஆமா, என் மனசுக்கு பிடிச்ச ஒரே பெண் இதே நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள்.
ஆ என்ன இதே நாட்டில் ஏழு பேர் குடும்பம் பிறந்துள்ளா அபிராமி.
அவளோட பேர் அபிராமி. நிச்சயம் அவளை திருமணம் செய்து கொண்டால் நம் அரண்மனைக்கு பணிவோடும் பண்போடும் எப்படி ஆ ஆமா இருப்பாள்.
ஆ ஆ அடிடு. ஆஹா, பாசத்தோடு எல்லாமே. ஆ
அதனால் எனக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்.
அதனால் திருமணம் சாதிக்கணுமா?
ஆமா, ஆ ஆயிரத்தி
வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம். நீ திருமணம் ஏற்பாடு செய்.
எம்மாடியோ.
அண்ணா எதுக்கு வந்து போறாங்க?
நீ வந்தா தானே கஷ்டம் தாங்க மாட்டேன்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கு திருமணமா?
எந்த நாட்டு இளவரசியம்மா?
எந்த நாட்டு இளவரசியும் கிடையாது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன் உன்னை திருமணம் வருகின்ற வெள்ளிக்கிழமை திருமணம். திருமணம் ஏற்பாடு செய்வான்.
ஆகட்டம்மா.
ஏய், திருமணம் ஏற்பாடு செய்ய வேண்டாம், ஓடி வாடா.
என்னம்மா? கரெக்டா செய்யறோம். ஓ,
ஆஹா, வருகிற வெள்ளிக்கிழமை எனக்கும் இந்நாட்டு இளவரசருக்கு திருமணம் என்று உரைத்து விட்டு சென்று விட்டார். இந்த சந்தோஷமான வேளையில சந்தோஷமாக ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு போக வேண்டும். எப்படி தெரியுமா? பூஜைக்கு வந்த மலரேவா,
மலம் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கண்ணோடு கொண்டு கையோடு சேர்த்து கண்மூட வந்த கலையேவா.
ஆஹா, இந்நாட்டு இளவரசரை திருமணம் செய்து கொள்ள போகிறோமே. ஆடம்பர வாழ்க்கை, அரசாங்க வாழ்க்கை, சரச சல்லாபமாக வாழலாம் என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டிருக்கின்றார் அபிராமி. அபிராமி போடி, பின்தொடர்ந்து வர்றேன்.
கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா. கோடை காலத்தில் நிலவே நிலவே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா.
அருகில் வந்தது உருகி நின்றது உறவை தந்தது முதலிரவே.
இருவர் காணவும் ஒருவராகவும் இரவில் வந்தது நிலவு.
அடடா, அவருடைய குரலை கேட்பதற்கு குயில் போலல்லவா கேட்கின்றது. நேரடியாக சென்று பார்த்தா எவ்வளவு அழகாக இருக்கும். அபிராமி, பின்தொடர்ந்து வர உன்னை பிடிக்க முடியவில்லை. ஆனா உன்னை பிடிக்கணும்னா குறிக்கோள் வரடே.
சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் தென்பவளம். சிவந்த இதழோ இதழோ பவளம் பவளம் தென்பவளம்.
தேனில் ஊறிய மொழியில் மொழியில் மலரும் மலரும் பூ மலரும்.
பூமியில் மரத பூமியில் இருவர்க்கு இனிது
இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலர் காவியமே. பூஜைக்கு வந்த மலரேவா.
சந்தோஷமாக ஆடி பாடி முடிந்து விட்டது. இப்பொழுது திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். வருகிறேன். ஐயா, யார் நீங்க? இந்நாட்டு தளபதி தானே?
நான் யார் என்று உனக்கு தெரியாது, ஆனால் நீ யார் என்று எனக்கு நன்றாக தெரியும்.
அப்படியா? எப்படி எப்படிங்க?
எப்படி தெரியுமா? பிறகு வேட்டியின் தங்கை அபிராமி தானே? ஆமா, ஆடல் பாடல் சந்தோஷம், இதற்கு என்ன காரணம்?
இது காரணமா எனக்கும் இந்த நாட்டு இளவரசருக்கும் வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
ஆ, சபாஷ்.
ஆமாங்க,
இந்நாட்டு இளவரசரை திருமணம் செய்து கொள்ள போகிறோமே. ஆடம்பர வாழ்க்கை, அரசாங்க வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, சரச சல்லாபமான வாழ்க்கை.
உண்மைதானே? ஆமாங்க. நிஜமான தாங்க.
திருமணம் செய்துக்க செய்துக்க, என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு அன்னைக்கும் கிடைக்கும்.
அப்படியா?
ஆமா,
ஆஹ, சரி, அது போனாலும் போகட்டும். இப்பொழுது நீங்கள் யார் என்று சொல்லவே இல்லையே. ஆமா,
நான் யார் என்று உனக்கு தெரியாது, தெரியாமலே இருக்கட்டும்.
அப்படியா? சரி, தெரியாமல போகட்டும். ஏதோ வழி மருந்து வந்துட்டீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு சொல்லிட்டு போறேன். வருகிற வெள்ளிக்கிழமை எனக்கு நடைபெறும் திருமணம். சத்தியமாக மனமேடையில நான் உங்களை எதிர்பார்ப்பேங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த திருமணத்திற்கு முதல் நானாகத்தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமா, வேற
அது மட்டும் கிடையாது, மாப்பிள்ளைக்கு தோழி பிள்ளையாவே நீங்க தான் பின்புறமாக நிக்கணுங்க.
ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க.
அப்படியா?
ஆஹா.
எவ்வளவு சந்தோஷம், மனக்கோட்டை.
ஆமாங்க ஆமாங்க, பெரிய மனக்கோட்டை கட்டி வச்சிருக்கிறேங்க.
அப்படியா?
ஆமா.
சரி இருக்கட்டும்.
ஆஹா.
இன்னொரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன்.
முக்கிய சந்தோஷமான விஷயமா என்ன சீக்கிரம் சொல்லுங்க.
நீ இளவரசனை திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ போற.
ஆமா
நிறைய மான செல்வங்கள் உனக்கு.
உண்மைதானங்க.
அப்படி இருக்கும்போது அதற்கு முன்பதாக நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆ நான் என்ன செய்வேன்னு சொல்லுங்க, சீக்கிரமா கேளுங்க.
கேட்கட்டுமா? என்ன தவறா நினைக்க கூடாது.
என்னங்க என்ன கேட்க போறீங்க? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆடை வேண்டுமா, ஆபரணம் வேண்டுமா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீங்க தயங்காம கேளுங்க. இந்நாட்டு இலவச சொல்லி உங்களுக்கு நான் வாரி வாரி கொடுக்குறேங்க. ஆமாங்க. ஆ என்னங்க
அபிராமி, நீ கொடுக்க பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் எனக்கு தேவையில்லை.
வேற என்னங்க வேணும்?
எனக்கு தேவைப்பட்டது என்ன தெரியுமா?
என்னங்க
நீ
ஐயா என்ன வார்த்தை உரைக்கிறீங்க? எனக்கு இந்த நாட்டு இலவச திருமணம் என்று உறுதி பிறகும் உங்களுக்கு எப்படிங்க மனசு வச்சு கேட்கறதுல?
என்னை அத்தான் என்று அழைத்து ஆசையாக எங்க கட்டத்தில் ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விடு. அது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, உன்னுடைய வாழ்க்கைக்கே நல்லது.
சத்தியமா சொல்றேங்க, இதுவே வேற யாரா இருந்தாக்கா விட்டு போயிருப்பேன்.
ஆ
இது உங்களுக்கு சொல்றேன், சத்தியமாக உங்களை கட்டி பிடிக்க முடியும். போங்க இந்த விட்டு.
ஏய், முடியாதுன்ற வார்த்தைக்கே என்னிடம் இடம் கிடையாது.
என்ன அப்படி என்றால்
அப்படி என்ன நீ ஏமாத்தி விட்டு ஓட நினைச்சுன்னு வச்சுக்க, அபிராமி, உன் உடம்புல ஓட்டு துணி கூட வைக்க மாட்டேன்.
நினைச்சனா என்னங்க என்ன மிரட்டுறீங்களா? மிரட்டுறீங்களா?
ஏய், நீ கோவம் பேசும்போது கூட எவ்வளவு அழகாக இருக்கு தெரியுமா?
இங்க பாருங்க, உங்க மிரட்டுக்கு நான் பயப்படவே மாட்டேங்க, பயப்பட முடியாதுங்க.
பயப்பட மாட்டேன்.